ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமியில் ப்ரமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு சீன் தாங்க. மறுபடியும் வந்துடுறாருங்க கோபி. நேற்று நடந்தது எவ்வளோ பெரிய பிரச்சனை தெரியுமா? நேற்று நடந்தது சாதாரண தப்பு கிடையாது, பெரிய தப்பு. போதும் இனியாவை நீ பார்த்துக்கிட்டது, இனிமேல் நான் தான் இனியாவை பார்த்துக்க போகிறேன்னு பழையபடி டைலாக் பேசிட்டு கோபி வந்து வீட்டுக்கு வராரு. இப்போ பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் இனியாவை எங்கேயுமே அனுப்ப முடியாது அப்படின்னு பாக்யா வந்து சொல்கிறாங்க. போதும் நிறுத்துடா, போதும் உன்னோட ட்ராமால அப்படின்னு ஈஸ்வரி பாட்டி சொல்கிறாங்க. நான் என் பொண்ணுக்கிட்ட பேசிக்கிறேன், இனியாமா வாமா, உன்னை நான் நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்து கூப்பிட, இனியா வந்து இல்லை டாடி நான் வரல அப்படின்னு சொல்லி சொல்ல, உடனே வந்து போதுமா கிளம்பு முதல்ல, சும்மா எதையாவது ஒரு ட்ராமா போட்டு திரும்ப திரும்ப வீட்டுக்கு வந்துடுறான் அப்படின்ற மாதிரி தாத்தா வந்து சொல்கிறாங்க. எத்தனை தடவை தாங்க இதே மாதிரி ஒரு சீனை வந்து நம்ம பார்க்குறது? என்ன போன தடவை இனியா வந்து கூட போனாங்க, இந்த தடவை போகல, அவ்வளோதான் வித்தியாசம், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ கோபி வந்து அப்படியே ஃபீலிங்ஸோட இனியாவை பார்த்துட்டு போகிற மாதிரி ஒரு ப்ரமோவை தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நல்லா பாட்டி வந்து கேட்டிருக்கலாம், ஆமாடா உன்னை நம்பி வந்ததுக்கு நீ என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்ட, இப்போ எந்த முகத்தை வச்சுட்டு இனியாவை வந்து கூப்பிட வந்தேன்னு சொல்லிட்டு வீட்டில் யாராவது ஒருத்தங்க கேட்டிருக்கலாம். பார்க்கலாம் நாளைக்கு எபிசோட்லையாவது அந்த டைலாக் வருமான்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இதுதான் ப்ரமோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபுல் வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.